ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நேரடி பெண் சிஷ்யையான தெய்வீக அன்னை சிவமாதாயி அவர்களின் வரலாறு பாகம் 7. தன்னை தெய்வீக சேவையில் இப்படியாக ஈடுபடுத்தி கொண்டிருந்த அன்னை 105 வயது ஆனபோது தன்னுடைய இறுதி காலம் வந்துவிட்டதனை உணர்ந்தார். முதல் ஆலயத்தில் கருவறையின் கீழ்தான் அமைத்திருந்த சிறு அறையில் தனக்கு சமாதி அமைத்து தான் இறந்ததும் அதில் புதைத்து விடுமாறு கூறியிருந்ததைப் போலவே அவர் சமாதி அடைந்ததும் அவரை அந்த அறைக்குள் புதைத்த பின் அவருடைய சமாதியையும் எழுப்பியுள்ளார்கள். அவர் சமாதி அடைந்த தேதி 11/7/1994 ஆகும். இந்த ஆலய மகிமை குறித்து சிலருடைய அனுபவங்களை பார்க்கும்போது தெய்வீக அன்னை சிவமா தாயின் தெய்வீகம் புரிகின்றது. இந்த ஆலயத்தில் 2 பூசாரிகள் உள்ளனர். அவர்கள் குடும்பம் வேறு இடத்தில் குடியிருந்தது. அந்த 2 பூசாரிகள் மற்றும் அவர்களுடைய ஒரு சகோதரிக்கு தீர்க்க முடியாத தோல்வியாதி வந்திருந்தது. அதை குணப்படுத்தவே முடியவில்லை. அது குணப்படுத்த முடியாத வியாதி என மருத்துவர் கைவிட்டு விட்டாராம். யாரோ கூறினார்கள் என்பதினால் அந்த 3 சிறுவர்களையும் அவர்களுடைய தந்தை அன்னை சிவமாதாயிடம் அழைத்து வந்தார்கள். அந்த அன்னையும் சிறிது விபூதி தந்து அவர்களை ஆசீர்வதித்தார். அங்கேயே இருக்குமாறு கூறியுள்ளார். அடுத்த சில நாட்களிலேயே தீர்க்க முடியாது என மருத்துவர்கள் கைவிட்டு விட்டிருந்த தோல் வியாதி பூரணமாக குணமாகிவிட்டது. அது முதல் சுமார் 7 வயது முதல் அந்த பூசாரி இருவருமே தெய்வீக அன்னை சிவமாதாய்க்கு சேவை செய்தபடி இந்த ஆலயத்திலேயே இருந்துவிட்டார்கள். வேறு தொழில் செய்து கொண்டிருக்கும் சுமார் 40 வயதை எட்டிவிட்ட அவர்கள் தமது தொழிலையும் கைவிடாமல் அதே சமயத்தில் தடங்கள் இன்றி காலை மற்றும் மாலையில் குறிப்பிட்ட நேரத்தில் ஆலயம் திறந்திடவும் 4 கால ஆரத்தி நடைபெறவும் இன்றும் இந்த ஆலயத்தில் பூசாரிகளாக அன்னைக்கு சேவை செய்தபடியும் இருக்கின்றார்கள். இன்னொரு பக்தையின் அனுபவம் இது. பெரிய வியாதியினால் பீடிக்கப்பட்டிருந்த ராதா ஸ்ரீதர் எனும் சாய் பக்தைக்கு ஒரு நாள் பெரும் அளவிலான உடல் நலமில்லை என்பதினால் ஜெயநகரில், அதாவது பெங்களூரில் அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் செய்து முடித்தார்களாம். அதன் பின் இன்னொரு மருத்துவ சோதனை செல்ல வேண்டி இருந்ததாம். அனைத்தும் முடிந்ததும் கொடுக்கப்பட்ட மருத்துவ சோதனை அறிக்கையை பிரித்து பார்க்கவே பயந்தவர் பாபாவின் ஆலயத்துக்கு சென்று அந்த அறிக்கையை அவர் முன்னால் தான் பிரித்து பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாராம்.
ஜெய்சங்கர் பகுதியில் சாயி ஆலயம் ஏதாவது உள்ளதா என்று தேடினார்களாம். அன்று வியாழக்கிழமை. ஆனால் வண்டி ஓட்டி வந்தவருக்கு ஆலயம் உள்ள இடம் தெரியாது என்பதினால் அங்கும் இங்கும் அலைந்து சாய்பாபாவின் ஆலயத்தை தேடினார்கள். ஆனால் எங்குமே ஆலயத்தின் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. சோதனை அறிக்கையை பார்க்க வேண்டும் என்பதினால் அவருக்கு கண்ணீரே வந்துவிட்டது. அவளும் பெங்களூருக்கு புதியவள். வண்டியை ஓட்டி வந்தவனுக்கோ அவள் மருத்துவ அறிக்கையை பாபாவின் முன்னால் தான் பிரிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த விவரம் தெரியாது. மணி மதியம் 1 ஆகிவிட்டது. திடீரென அவர் ரூபன் அக்ரஹாரம் என்னும் இடத்தில் உள்ள சாய்பாபாவின் ஆலயத்திற்கு செல்லலாமா என்று கேட்க, அந்த நேரத்தில் எந்த ஆலயம் திறந்திருக்கும் என சந்தேகப்பட்டாலும் ஏதோ ஒரு உந்துதலினால் சரி என்று கூறிவிட்டார். சாலை சற்று நெரிசலாக இருந்ததினால் அங்கு செல்ல சுமார் 20 நிமிடங்கள் ஆயிற்று என்றாலும் ஆலயத்துக்கு சென்றபோது பள்ளி சிறுவர்கள் மதிய ஆரத்தியை பாபாவின் சன்னிதானத்தில் பாடிக்கொண்டிருந்தார்கள். அவர் ஆலயத்திற்குள் போனபோது அந்த ஆலயத்தை மூடிக்கொண்டிருந்தார்கள். உடனே ஆலய பூசாரியிடம் ஓடி சென்று தனது மருத்துவ சோதனை அறிக்கையை பாபாவின் பாதத்தில் வைத்துவிட்டு கொடுக்குமாறு கேட்க, அவரும் அதை பாபாவின் பாதத்தில் வைத்துவிட்டு எடுத்து வந்து, பாருங்க அம்மா, நீங்க வேண்டிக் கொண்டது வெற்றிகரமாக நடக்கும், பாபா இதன் மீது பூவை போட்டு கொடுத்துள்ளார் என்று சிரித்தவாறு கூறிவிட்டு அதை அவரிடம் கொடுக்க, அந்த பெண்மணியும் மகிழ்ச்சியால் ஆனந்த கண்ணீர் விட்ட பின் அதை எடுத்துக்கொண்டு போய் சிவமாதாயின் சமாதியில் வைத்துவிட்டு அதை அங்கேயே பிரித்து படித்தாராம். வியாதியின் தன்மை நினைவில் வர மிக அதிகமாக பாதகம் இருக்கும் என எண்ணிக்கொண்டு இருந்த அறிக்கையை பிரித்து பார்க்க பாதகமாக எதுவும் இல்லை என்பதை அறிந்தவள் அது ரூபன் அக்ரஹார பாபாவின் அருளே என்கின்றார். இந்த ஆலயம் ரூபன் அக்ரஹாரம் என்னும் இடத்தில், அதாவது சில்க் போர்ட் மற்றும் பொம்மனஹள்ளி தாலுகா அலுவலகம் இரண்டுக்கும் இடையே சிறிது சந்து ஒன்றில் அமைந்துள்ளது. நமக்கும் வாய்ப்பு இருந்தால் இவ்வாலயத்திற்கு சென்று அன்னையையும் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் அருளையும் பெறுவோமாக. இத்துடன் தெய்வீக அன்னை ஸ்ரீ சிவமாதாயி அவர்களின் சரித்திரம் நிறைவடைந்தது. நன்றி. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீ சாயிநாதம் சரணம் பிரபத்தே. ஜெய் சாய்ராம்.